ராம் சீதா சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அர்ச்சனாவும் சுபாஷும் வீட்டில் வந்து தந்திரமான முறையில் செல்வியை வந்து ஏமாற்றிட்டு ஒரு பொருளை பாயசத்தில் கலந்து வச்சுட்டாங்க. இது எல்லாம் டைலரிங்காரங்க தானே சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு கண்ணை மூடினா சீதாக்கு தான் பிரச்சனை. இந்த ஆர்டரை வந்து கொடுக்க முடியாது. நான்சிக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் ஷேரை வந்து வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் கேவலமாக ஒரு சேல் செஞ்சுருக்காங்க. உடம்பு சரியில்லைன்னு சொன்னதுனால அவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அர்ச்சனாவோட பொண்ணுங்கெல்லாம் அந்த டெய்லரிங் யூனிட்டுக்கு வந்திருக்காங்க. இவங்க போனதுக்கப்புறமேட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காங்கன்னு சொன்னீங்களே, அது இவங்க தானா அப்படின்னு சொல்லி செல்விக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. சரி, விருந்து சாப்பாடு இல்லையா, இன்றைக்கி உங்கள் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே வாழை இலையை வைக்கிறாங்க. எல்லோரும் வந்து சாப்பாடை வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும். நம்ம செல்வி சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப பசங்களுக்கு முதல்ல பாயசத்தை வந்து ஊற்றி கொடுப்போம்னு சொல்லி செல்வி வந்து மூணு பசங்களுக்கும் முதல்ல பாயசத்தை வந்து கொடுக்குறாங்க. பசங்க அங்கே இருக்காங்கங்கிற விஷயம் வந்து கேள்விப்பட்டுட்டாங்க அர்ச்சனா. கேள்விப்பட்டோன்னே மயங்கி வந்து கீழே விழுவுறாங்க. இப்போ எப்பட்றா பசங்களை காப்பாற்றணும், வர சொன்னாலும் வரமாட்டேங்கிறாங்க. திருப்பி ஃபோன் அடிக்கிறாங்க. உண்மையை சொல்லிடலாம், யாரும் சாப்பிட வேணாம்னு சொல்லிடலாம், நமக்கு நம்ம பசங்க தான் முக்கியம். ஷேர்லாம் வச்சுக்கிட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து சுபாஷும் அர்ச்சனாவும் போகிறாங்க. ஏன்னா ஃபோன் அடித்தப்ப என்னது அப்பா வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லி ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், என் கையை எடுத்து என் கண்ணையே குத்துற மாதிரி இப்படி ஒரு நிகழ்வு வந்துருச்சேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சீக்கிரம் போங்க போங்கங்கிறாங்க. என்னால் முடியலமா, எனக்கு கண்ணுலேருந்து ரெட் கலராக வர மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி சுபாஷும் அர்ச்சனாவும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. தனக்கு ஒன்றுனா பிரச்சனையாக மற்றவங்களுக்கு ஒன்றுனா பிரச்சனை இல்லாத மாதிரி அவங்க அந்த இடத்துல வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. மகாலட்சுமி துடிச்சு போயிட்டாங்க. நான் முத்தாரம்மா, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், சீதாவுக்கும் சுற்றி இருக்கிறவங்களும் பழி வாங்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். ஆனால் ராம பற்றியோ அஞ்சலி சத்யா பிரியாக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுனாலும் என் மனசு தாங்காது. அது உங்களுக்கே நல்லா தெரியும். நான் தூக்கி வளர்த்த பசங்க அவங்க வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் தான் நான் ஆசைப்படுவேனே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. எனக்கு இதனால எந்த தண்டனை வேணான்னு கொடுத்துக்க, கவலை இல்லை. முத்தாரம்மா தயவு செஞ்சு வந்து பசங்களை மட்டும் காப்பாத்திரு அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட வந்து கதறாங்க நம்ம மகாலட்சுமி. முதல் முதலாக ஒரு பக்கம் பாயசத்தை வந்து அப்படியே குடிக்கிறாங்க. டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. குடித்ததுக்கப்புறம் தலையெல்லாம் சுற்ற ஆரம்பிச்சிருது மூணு பொண்ணுங்களுக்கும். இதை யாருமே கவனிக்கலை. மூக்குலேருந்து ரெட் கலராக வந்து வர ஆரம்பிச்சிருது. இதை பார்த்தோன்னே வந்து பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க நம்ம செல்வி. பசங்க மூக்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது ரெட் கலர் ரொம்ப அதிகமாக வருது. ஒரு பக்கம் மூணு பொண்ணுங்களும் அட்ட டயத்தில் வந்து மயக்கம் போட்டு கீழே வந்துட்டாங்க. யாரும் சாப்பாடு வந்து சாப்பிட்றாதீங்க, சாப்பாட்டில் தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா பதறி போயிட்டாங்க. சேதுராமனு, துரை, சீதா, மீரா எல்லாரும் வந்து குழந்தைங்களை தூக்கிக்கிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க.
சீக்கிரம் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் வந்து பெரிய ஹாஸ்பிட்டலாக பார்த்து சேர்க்கணுண்டா தோரா, சீக்கிரம் வண்டியை ஓட்டுறான்னு அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் சேதுராமா, எனக்கும் ஒன்றும் புரியலன்னு சொல்லி வேக வேகமாக வந்து வராங்க. ஹாஸ்பிட்டல் வாசலில் வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் சுபாஷும் அர்ச்சனாவும் அந்த இதுக்கு டெய்லர் யூனிட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இங்கே யாருக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியும்னு செல்விக்கிட்ட விசாரிக்கும் போது, இல்லை பசங்க இங்கே தான் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, பசங்களுக்கு என்ன ஆச்சு, எதனால இவங்க வந்திருக்காங்க, ஏ மனசு என்னமோ உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, ஒருவேளை பெத்த பாசங்கிறனால இது மாதிரி ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு பாயாசம் சாப்பிட்டாங்க. என்னது பாயாசம் சாப்பிட்டுட்டாங்களா, அச்சச்சோ அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அர்ச்சனா எதுக்காக இவங்க ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒருவேளை பாயசத்தில் இவங்க தான் ஏதாவது ஒரு விஷயம் வந்து கலந்துருப்பாங்களோ, நான்சி பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தாலும் இருக்கும், அதனால தான் இவங்க எல்லாரும் வந்து இங்கேருந்து கடந்து போயிருக்காங்கன்னு செல்வி வந்து லைட்டாக வந்து ஸ்மெல் பண்ணுறாங்க. ஒன்றை தகவல் வந்து சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி இந்த ஹாஸ்பிட்டலில் தான் சேர்த்துருக்காங்கன்னு சொன்னோன்னே, ஐயோ என் பசங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இனிமேட் நம்ம என்னங்க பண்ண போகிறோம், இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கையும் வேஸ்ட் ஆகிடுமே அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. நம்ம அர்ச்சனாவும் ஒரு பக்கம் சுபாஷும் காரில் போயிட்டுருக்காங்க. மீரா ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க வீல் சேரை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சீதா ரெண்டு பசங்களையும் வந்து அதை வச்சு தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு இது கிடைக்கல. சேதுராமன் வந்து பிரியா தூக்கிட்டு வேக வேகமாக உள்ளே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. டாக்டர் டாக்டருங்கிற மாதிரி கத்துறாங்க. அந்த இடத்துல பார்க்கவே எமோஷனலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னாச்சு, சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, கடைசியில் வந்து இது மாதிரி ஆயிடுச்சு. சாப்பிட்டாங்களா, கடைசியாக அவங்க என்ன சாப்பிட்டப்போ இது மாதிரி ஆச்சுன்னு சொல்லி டாக்டர் கேட்டோன்னா, பாயசம் தான் சாப்பிட்டாங்க, ஆனால் நாங்கள் தான் சமைச்சோம் வீட்டில். அப்படிங்களா, சரின்னு சொல்லி அந்த பாயசம் கப்பு இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம லேபில் வந்து ரிசர்ச் பண்ணணும்னு சொன்னோன்னே செல்விக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. டாக்டர் வந்து அந்த பாயசம் வந்து கேட்டாங்க, லேபுக்கு வந்து கொடுக்கணுமா, துரை அங்கிள்கிட்ட வந்து சொல்லி விட்றேன், நீ போய் எடுத்துகிட்டு வந்துடணும்னா துரை வந்து வேகமாக அந்த பாயசத்தை எடுக்க பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.